பாராட்டுக்கள் அனைத்தும் படித்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போது HSV symptoms என்னென்னன்றதே தெரியாமல் பல பேர் முத்த வச்சுருக்காங்க. HSV பார்த்திங்கன்னா யூரின் பதத்தில் வலி, எரிச்சல், ஒரு கொப்பளம் மாதிரி ஒரு அறிகுறிகள் வரும், அப்பப்போ காய்ச்சல் வரும், தலைவலி வரும். அது இல்லாமல் வந்து ஒரு ஊசி குத்துற அளவுக்கு வலி இருக்கும், அரிப்பு இருக்கும். இந்த மாதிரி ஃபீலிங் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாருக்குமே பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பகுதியில் வந்து சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி சின்ன சின்ன புண்ணு மாதிரி வரும். இந்த HSVயை வந்து இது வரைக்கும் சென்னையிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக, ஏன் உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா சயின்டிஃபிக்காக மெடிசன் கொடுத்து ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் வந்து இருக்குது. எவ்வளோ கிருமி இருந்தாலும் பரிசோதனை அவசியம். பரிசோதனையில் எவ்வளோ கிருமி இருக்குதோ டார்ச் பேனல் டெஸ்ட் எடுங்க. டார்ச் பேனல் டெஸ்ட் எடுத்துட்டிங்கனாக்கா மெடிசன் சாப்பிட்டுட்டு அதுக்கான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிவிட்டு திரும்ப டெஸ்ட் எடுத்திங்கனாக்கா 100க்கு 100% அது முழுமையாக குணமாகும். அதுக்கு நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறேன். HSVயில் பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தில் மருந்து இல்லை, மற்ற மாடர்ன் மெடிசன் மற்றும் ட்ரெடிஷ்னல் மெடிசனில் மருந்து இல்லைன்னு சொல்லிட்டு பல வதந்திகள் இருக்குது. எல்லா இடத்துலையும் மருந்து இருக்குது. ஆனால் பர்மனன்ட் சொல்யூஷனாக இல்லையான்றதை பார்க்கணும். நம்மளோட இது பர்மனன்ட் சொல்யூஷன். மேக வெட்டை அப்படின்னு சங்க காலத்திலே இருந்தது. இப்போ HSV பார்த்தீங்கன்னாக்கா 100க்கு 70% பார்த்தீங்கன்னா ஆண்களை தான் வேக வேகமாக தாக்குது. ஆண்களை பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கான்டாக்ட்லேயாகவும் சரி, பப்ளிக் டாய்லெட்டு யூஸ் பண்ணும்போதும் சரி, மற்றும் பாலின உறவில் வந்து எந்த மாதிரி உறவாக இருந்தாலும் சரி, பாலின உறவை பற்றி நம்ம ரொம்ப ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண தேவையில்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன தான் காண்டம்ஸ்லாம் பயன்படுத்தினா கூட அந்த வாய் வழி உறவு, உடல் வழி உறவு, ஸ்கின் டு ஸ்கின் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வேக வேகமாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் உலகத்தில் யார் யாரெல்லாம் எந்த இடத்துலேருந்து HSV பாசிட்டிவோ அவங்க ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பி விடுங்க. அவங்க வந்து நான் சொல்லக்கூடிய உணவுகளையும் கொடுக்கக்கூடிய மருந்து உணவுகளையும் சரியாக எடுக்கும்போது 100% முழுமையாக குணமாகும். HSV மருந்து சாப்பிடும்போது ஆண்கள், குறிப்பாக ஆண்கள் ஆல்கஹால் சாப்பிடக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது, அதிகப்படியான அசைவம் சாப்பிடக்கூடாது. நைட்டு வந்து பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கக்கூடாது. இப்படி எடுக்காமல் இருந்தீங்கன்னாக்கா ஈஸியாக முழுமையாக குணப்படுத்திட்டு போயிடலாம். வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு வந்து 15 நாளில் குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மருந்துகளோட தீவிரம் ஜாஸ்தி. அதனால் வந்து இந்த நோய் வந்து ரொம்ப வேக வேகமாக வந்து ஆண்களை இன்றைக்கி தாக்குது. மெயினாக வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க ஆணும் பெண்ணும் கம்பல்சரி HSV test இப்போ எடுத்துகிட்டு அப்புறமா குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள். திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இதை எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.